Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் 5 குடையவன் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. 5ஆம் இடம் வலுவாக இருக்குங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சந்திரனும், 3ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கைகள் ஏற்பட்டுள்ளன. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. எந்த வகையில் உங்களுக்கு குடும்பத்துக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல தொட்டில் கட்டக்கூடிய யோகம் இப்ப கைகூடி வந்திருக்குங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு இப்பொழுது யாருக்காவது குழந்தை பிறக்கக்கூடிய இளம் தம்பதியராக இருக்கிறாங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். அதனால வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அது குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்னைக்கு நீங்க இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உங்களுடைய முயற்சியின் காரணமாக அதிகமான வெற்றிகளும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் அவரவர் வேலைகளை சிறப்பாக செய்து உங்களுக்கு தேவையான உதவிகளும் செய்து கொடுப்பாங்க. அதனால குடும்பத்துல சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குறது அல்லது விற்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சொத்து சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இப்பொழுது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல வருமானம் ஈட்டக்கூடியதாக அமைங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன வருமானம் இன்றைய தினம் சிறப்பாக மேம்படுங்க. பொருளாதார வளர்ச்சி ரொம்ப பெரியதாக கூட இருக்கலாம். வியாபார ரீதியாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமைது நண்பர்களே.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமான சூழல் அமையக்கூடிய வகையில நல்ல மாற்றங்கள் நிகழலாம். எனவே உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக ஆனந்தம் பெறுங்க. நல்ல ஒரு உற்சாகமான சூழல் ஏற்படும். இப்பொழுது உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா உங்க குழந்தைகள் தான் என்ன யோசிக்கிறாங்க, உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்றத பத்தி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதனால வியாபார ரீதியாக இருந்தாலும் சரி, உங்க அலுவலக பணிகள் ரீதியாக இருந்தாலும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு புதிய பதவிகள் வழங்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்குதோ இல்லையோ, புதிய பதவிகள் சிலவற்றை உங்களை நம்பியே கொடுப்பாங்க. ஸோ அதை சிறப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. சமுதாயத்தில் கூட உங்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஏன்னா 5ஆம் இடம் வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் பண வரவுகள் எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், பணத்தை எப்படி பாதுகாக்கலாம், அந்த மாதிரி பணம் தொடர்பான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்க மனசுல ஓடிட்டே இருக்குங்க. பண வரவுகளை புதிதாக சம்பாதிப்பதற்கான வழிமுறைகளும் உங்களுக்கு அந்த யோசனைகள் மூலமாக உருவாகலாம். அதனால நீங்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள். பண வரவுகளை உங்களால் சிறப்பாக பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த செல்வ சூழலை நீங்கள் இன்றைய தினம் இன்னும் செழிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது உங்கள் பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. பக்குவமா பேசுவீங்க. அதன் மூலமாக நிறைய காரிய வெற்றிகளும் நல்ல பாராட்டுதலும் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனதை வென்ற அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு புதியதாக காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் நண்பர்களாக பழகி வந்திருப்பாங்க. இத்தனை நாளா ரொம்ப நட்புறவோடு பழகி வந்திருப்பாங்க. ஆனா இப்பொழுது நட்பு ஆழமாகி இன்னும் காதல் போன்ற சில சூழ்நிலை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுதுங்க. அதனால புதிய காதல் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. உங்களுடைய காதலரானவர் நொடி பொழுதுல உங்க கவலைகள் பலவற்றை நீக்கிக் கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல புத்துணர்வை தருவாருங்க. அதனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் சில தொலைதூர உறவினர்களிடமிருந்து உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் வர்றதுனால இன்றைய நாள் இன்னும் பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுதுங்க. எனவே அற்புதமான நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. பண வருமானம் திருப்தியாக இருக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். சொந்த பந்தங்கள்லாம் சில பேர் உதவி கேட்டு வந்தாங்கன்னா தாராளமாக அதை நீங்க வந்து செய்து கொடுத்து நீங்கள் வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து மனம் நிம்மதி பெற முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பிசினஸ் பார்ட்னர்கள்லாம் பரிபூர்ணமான ஆதரவு தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி அதன் மூலமாக இருக்குங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க முடிக்கணும் அப்படின்னா ஒரு டீமா நீங்க ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்றது நல்லதுங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் உங்களுக்கு அதன் மூலமாக முடிந்துவிடும். இன்றைய தினம் நீங்க கான்டாக்ட் பண்ணக்கூடிய விதம், தொடர்பு கொள்ளக்கூடிய விதம் காரணமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அப்பொழுது அமைந்துள்ளது. உங்களுக்கு நல்ல உதவிகள் எதிர்பாராத வகையில் கிடைக்கலாம் நண்பர்களே. நீங்க துரிதமாக செய்வீங்க. உங்க வேலைகள்ல வந்து ரொம்ப வேகம் காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் ஒரு மனதுல உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வெற்றி பெறணும் அப்படின்னா நேரத்துக்கு இந்த மாதிரி ஐடியாக்களை அப்பப்போ மாத்திக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுடைய பார்வையை இன்னும் விசாலமாக மாற்றுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும். உங்க செயல்பாடுகள் மேலும் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்க பர்சனாலிட்டி மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய புத்தி கூர்மையும் வளரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. அதனால உங்களது யோசனைகளை நேரத்துக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு காரணமாகவும் அவருடைய ஆதரவு காரணமாகவும் உங்களுக்கு பல கவலைகளை மனதில் விட்டு நீங்குவதற்கான வழிமுறைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதனால் இல்லற வாழ்க்கையின் மூலமாக பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், செழிப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் உங்களுக்கு மஞ்சள் நிறம் லக்கியஸ்ட் நிறமாக அமையுங்க. எனவே எல்லோ கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்களை சந்திக்கிறது மூலமாக நல்ல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உறவினர்களை போய் சந்திங்க, உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மன நிம்மதி ஏற்படும். மேலும் புதிதாக சொத்துக்கள் வாங்குறது அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்கிறதுல உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே விலகுங்க, தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அதனால சொத்து சேர்க்கையில நல்ல ஒரு மாற்றமான சூழல் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு யோகம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோக பணிகளில் அலுவலக பணிகளில் உங்களுக்கு பிடித்தமான வகையில சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு இருக்குங்க. இப்பொழுது உங்க குழந்தைகளுடைய ஐடியாக்கள், அவருடைய எண்ண ஓட்டங்கள், அவருடைய தேவைகள், உங்க பிள்ளைகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க குழந்தைகளை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு நீங்கள் அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது உங்க குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு நல்ல பெருமைப்படுத்தக்க வாய்ப்பையும் உருவாக்கி தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். குழந்தைகளை பற்றி நல்லா யோசித்து செயல்படுவீங்க. அவருடைய எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புரியும். நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ நிறைய முயற்சிகளை இயல்பாகவே மேற்கொள்வீங்க. உங்க முயற்சிகள் காரணமாக நல்ல வெற்றிகள் உண்டு. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் இன்னைக்கு அதிகரிக்கும். பண வருமானம் தொடர்பான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில இப்பொழுது புதிதாக நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது வருமானத்தை நீங்கள் இன்க்ரீஸ் செய்து கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாங்க. டிராவலிங் மூலமாக நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு காத்திருக்கிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.